டேய், வேடிக்கை வர்றா நான் சுத்துறத. சும்மாவே படுத்து கிடக்குற ஆளும் மண்டையும் பாரு. இன்னொரு அடி வாங்கிக்க. மூஞ்சி முகர கட்டை, எப்ப பார்த்தாலும் படுத்துக்கிட்டே இருக்க. இந்த மாதிரி சுத்தி பழகுடா, அப்பதான்டா சரியாகும். டேய் மச்சான், தூங்குனது போதும், எந்திரிடா, எந்திரிடா, எந்திரிடான்னு சொன்னேன். கடிச்சு இழுத்தெறிஞ்சிருவேன், எந்திரிச்சிரு. என்ன கடிச்சுமே எந்திரிக்க மாட்டேன்றியா? டேய் எந்திரிடா, எந்திரிடான்னு சொன்னேன், கேட்க மாட்டானே, என்ன பண்றது? என்ன மூச்சு ஓவர் அழுத்து விட்டுக்கிட்டு இருக்கியான்? எந்திரிப்பியா எந்திரிக்க மாட்டியாடா? டேய் டேய் எந்திரிடா, விளாடுவோம். தூங்கும் போதே வந்து டிஸ்டர்ப் பண்றானே, இவனை பேசாம கடிச்சே கொன்றலாமான்னு பாக்குறேன். வேணா, நம்ம பங்கா போயிட்டான். எந்திரிடா. ஏன்டா இளவெடுத்தவனே, நான் தூங்கும் போதே வருவியாடா? எந்திரிடான்னு சொல்றேன் இல்ல, விளையாடுவோம்டா, வாடா, ரெண்டு பேரும் போய் விளையாடுவோம்டா. நான் வரலடா, போய் தொலைடா. ஏன்டா படுத்துற? வாடா விளையாட போவோம். எந்திரிப்பியா எந்திரிக்க மாட்டியாடா? தொழு தெருன்னு குறத்தனாண்டா. வாடா வாடா, நான் வரலடா, போடா. டேய் வாடா, ஏன்டா அப்படி பண்ற? கடிச்சு வச்சு போடுவேன்டா, பப்பு ஒப்புன்னு பிடுங்கி போடுவேன் பத்துக்க. ஒழுங்கா வந்துரு, வா வா வா. இளவெடுத்தானே, போய் தொலை, நான் வரல. கடிச்சு வைப்பேன்டா, கடிச்சு கடிச்சு இழுப்பேன்டா. வர்றியானடா? வரமாட்டேடா? இன்னும் கடிப்பேன்டா, கடிச்சுட்டே இருப்பேன்டா. நீ இறுதி கையை கடிச்சிக்கிறே, வரமாட்டேயா? நம்மளே போயிடுவோம் பேசாம, எதுக்கு? போயிட்டு வரேன் நண்பர்களே, பாய் பாய். ஃபுல் வீடியோக்கு ஹேண்டிலுக்கு கீழே லிங்க் இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. அப்படியே சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.